ஏய் ஆட்டோ ஓட்டுறா டேய். ஏய் ஓட்டுறா ஓட்டுறா ஆட்டோ. ஏய் எங்கடா இங்க 40 ஆடு இருக்கு நெஞ்சு காணோம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஒரு ராஜா, எங்களுக்கும் காலம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
என்னடா ஓட்டுறா?
ஆட்டோ ஓட்டுறம்பா.
நான் ஆட்டோ ஓட்டிட்டு போறேன்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஓட்டுறா ஆட்டோ.
அம்மா தண்ணி தண்ணி.
ஏய் என்னடா இவ்வளவு நாளா நம்ம இங்க ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறோம், எந்த சத்தமும் இல்ல.
என்னடா ஆமா,
இன்னைக்கு என்னமா தண்ணி தண்ணின்னு சத்தம் கேக்குதா?
ஒரு வேளை சந்து கடன் கொண்டு வந்துட்டாங்களோ?
அருவு கட்டணும் உன் புத்து ஒண்ணு விட்டு போகுதா?
அப்படியே ஓக்கிக்காரனு.
அது ஏன்டா பாட்டி வந்து அடிக்க மாட்டாங்க?
என்ன இருக்கும்?
ஏய் இரு இரு.
தண்ணி.
ஐயோ ஏ அம்மா சோறு,
அம்மா சோறு. அம்மா சோறு இல்லையா?
ஐயோ அம்மா சோறு சோறுன்னு யாரோ கத்துறாங்களா?
ஆமா.
ஏய் இருடா.
எங்க பஸ் ஸ்டாண்டுக்கு?
டேய் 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 யாரோ படுத்துருக்காங்கடா.
ஐயோ தூக்கு தூக்கு தூக்கு.
ஏய் தூக்குடா தூக்குடா.
ஆமா
ஐயோ ஐயோ ஐயோ, பாட்டிக்கிட்டு சொல்லலாம்டா அது.
சாமி, நாம தூக்கி ஏதாவது ஆகி போயிடும்.
ஆமா ஆயா பாட்டி.
வா, நம்ம ஆயாட போய் சொல்லலாம். ஆயா ஆயா ஓ
பாட்டி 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 வாங்க பாட்டி, வா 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 பாட்டி, வா பாட்டி, வா பாட்டி, வா பாட்டி.
ஏ கோபாலு, என்னடா கோபாலு, என்னப்பா என்ன ஆச்சு?
பாட்டி, ஏ பாட்டி, காணத்துக்கு நாங்க ஆடு ஓட்டிட்டு போனோம்ல, அங்க ஒரு பையன் தக தகன்னு, ஐயோ அம்மா தண்ணி,
ஆமா,
அம்மா தண்ணி, அம்மா சோறு, அம்மா தண்ணி, அம்மா சோறுன்னு கத்திக்கிட்டு படுத்துருக்கானே.
அம்மா சோறு அப்படிங்கிறான்.
காலகத்தில் தன்னந்தனிமையா இருக்கிறானா?
ஐயோ ஆமா பாட்டி.
ஏண்டா அப்படியே பாவத்தை விட்டுட்டு வந்தீங்க?
ஐயோ நாங்க என்ன பண்ணிட்டோம்?
ஐயோ, அந்த பாவம் அந்த பாவம் நம்மளுக்கு வந்து சேர்ந்துருமாடா?
ஐயோ
வாங்க பாட்டி போலாம்.
ஏ பாட்டி, நாங்க ரெண்டு பேருமே சொல்ற குடுக்க எடுத்துட்டு போல.
ஏய் சொர குடுக்குடா.
குடுக்க எடுத்துட்டு போலியே, எடுத்து வரட்டுமா?
டேய், அந்த கெண்டிக்கு சூப்பி பின்ன போய் பாக்குற வாடா, பின்ன கெண்டிக்கு சோம்பு எடுத்துட்டு வாடா.
ஏய் கெட்டியாலி சொம்பு எடுத்துட்டு வாடா.
டேய், கெண்டிக்கு சோம்பு எடுத்துட்டு வாங்கடா.
கெட்டி சொம்பு எடுத்துடா.
எங்க இருக்கிறான் அந்த பையன்?
ஐயோ வா பாட்டி போலாம், வா பாட்டி போலாம்.
போடா, போங்கடா போங்கடா. எங்கடா இருக்கிறான்? அது இல்லாம
ஐயோ பாட்டி, ஐயோ ஐயோ
போய் வச்சு பாரு.
தண்ணி குடுறா, தண்ணி குடுறா, டேய் குடுறா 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 குடுறா.
தண்ணி குடுறான், தண்ணி குடுறான், தண்ணி கொடுத்தாடே, தண்ணி தெளிச்சு விடுறான்.
ஏய் இந்த பையனை தூக்குங்கடா
பின்ன
தண்ணி தெளிக்காத.
தூக்குங்கடா.
தூக்குங்கடா, தூக்குங்கடா, டேய் தூக்கி புடிங்கடா, தூக்கி புடிங்கடா, இத புடிங்கடா.
டேய் பையன் தான்டா சின்ன பையன், வெயிட் என்னடா.
ஐயோ, ஆளை பார்த்தா ஒல்லியாக நினைச்சுக்கூடாத, 88 கிலோ இருப்பாரு.
அதானே. ஐயோ என்ன சோறு சோறு.
சோறு போடும் போது வேணாம் வேணாங்கிறது நடு சாமாவனா
ஐயோ பாட்டி, ஐயோ
ஐயோ, யாரு பெத்த பிள்ளையோ?
தெரியலையே.
ஐயோ, இந்த கானகத்துல தன்னந்தனியுமா இருக்கிறானே பாவம்.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ, பாவத்தை கண்ணு
எத்தானே
வச்சு வடையெல்லாம் வச்சாங்களா வேணாம் சொன்னாங்க.
தூக்குங்கடா, தூக்குங்கடா, பையனை தூக்குங்கடா, குழந்தைய தூக்குங்கடா, ஏ தூக்குங்கடா, நல்லா பிடிச்சு தூக்குங்கடா.
தூக்குங்கடா தூக்குங்கடா தூக்குங்கடா.
அதே சாமி.
அம்மா
கண்ணு யாருப்பா நீ? கண்ணு, உன்னை பார்த்தா ஒரு ராஜகுலத்தை போல ஒரு பிள்ளை போல இருக்கிற நீ இந்த கானகத்தில் தன்னும் தனிமையாக இருக்கிறியா?
நான் யாருங்கிறது சொல்றேம்மா, உங்களை யாருன்னு நான் அடையாளம் தெரிந்து கொள்ளலாமா?
யாருப்பா நீ? என் பெயர் தான் அவ்வை என்று சொல்வார்கள்.
ஆட சுத்தக்கனி வேண்டுமா சுடாதகனி வேண்டுமா என்று முருகபெருமான் பரிசோதித்தாரே, அந்த அவையா நீங்க?
அவர் சொல்வார் அல்லவா, அவைதான் நான்.
அம்மா, நான் சேர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்து விட்டேன் அம்மா.
கண்ணே,
என்னை யாருன்னு கேட்டீங்களே, உண்மையிலே ஒரு நாட்டினுடைய இளவரசன் தான் தாயே.
ஆமாப்பா.
உதயகிரி பட்டினத்தை ஆட்சி புரிந்து வரக்கூடிய உலகாதிபதி மன்னனுடைய 7வது பிள்ளை. அம்மா, எங்க அப்பா என்ன ஆசையோடு வளர்த்து விட்டு இரவு 12 மணி நேரம் வேலையை என்னடா மகனே வேலை செஞ்சா நல்லா இருக்குன்னு கேட்டாரு.
கண்ணே,
நான் இளைய பருவத்தில் செய்வது அறியாது, நான் ஏதோ ஒன்று உளறி விட்டேன் அம்மா.
ஆமாயா.
இது நாட்டுக்கு ஆகாது என்று சொல்லி என்னை ஓயாம் காட்டுக்குள்ளே வெட்ட சொல்லி கொலையாளியில ஏவிட்டுட்டாரு எங்க அப்பா. என்ன கொலையாளியை கூட்டிட்டு வந்தாங்க அம்மா. சாகு தருவாயில் எங்க அம்மாவை எங்க ஒரு முறை பார்த்துட்டு வரணும் சொல்லி இரவு நேர வேலையிலே என் தாயை சந்திக்க சென்றேன்.
சரி.
என் புள்ளை எங்கிருந்தாலும் உயிரோடு இருந்து ஒரு நாளைக்கு வரட்டும்னு சொல்லி இந்த சிறிதளவு பொன்பொருளை என் கையில கொடுத்து கொல்லைப்படி வழியா மதிலேறி குத்தி தப்பிட்டு போடாம கிடையாது சொல்லி எங்க அம்மா தாம்மா என்ன தப்பிக்க வச்சாங்க.
அப்படியா?
இந்த காட்டுக்குள்ளே நடந்து வந்தேன் அல்லவா, நான் கலப்பாளிதமான கலப்பாயி கீழே விழுந்து விட்டேன்.
ஆமா ஆமா.
என் கலையை தீர்த்து விட்டீர் அம்மா.
கண்ணே, மகனே,
அம்மா, நான் இனிமே இங்கேயே இருந்து கொள்ளவா?
ஐயா,
வச்சாண்டா
நமக்கு வச்சாங்கடா சோத்துக்கு ஆப்பு.
ஏதோ ஒவ்வொரு சொம்பு கூழு கொடுத்துருந்தாங்க.
ஆமா,
இப்ப அந்த கூழுக்கும் பங்குக்கு வந்துட்டான்டா.
பங்கு வந்துட்டானே.
ஏம்பா அண்ணா
எல்லாம் நமக்கு துருவாகி தான் வர்றாங்க.
ஆமா ஆமா.
எவனும் நமக்கு நல்லா பண்றதுக்கு வர்றாங்க.
இங்க வாங்க.
ஏப்பா
ஒப்புடன் உபசரித்து உப்பில்லா கூலிட்டால் உண்பதற்கு அமதமாகும். முப்பட வர்க்கங்களோடு முகங்கெடுத்துட்டு வாராயின் தப்பியே பசிக்கு கடும்பசி ஆகுதுன்னு சொன்ன இந்த தெய்வம் இருக்கிற இடத்துலயே அதை சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க எல்லாம் உண்டு மகிழ்ந்து விட்டு உங்கள் பசியாரிய பின்னாடி கொஞ்சமாவது மீதி இருந்தா எனக்கு கொடுங்கண்ணா.
பரவாயில்லையே,
யாரு மாதிரி சொல்றாலும் எத்தனை பேர்த்த நம்ம பார்த்துருக்குறோம். விடு விடு, என்ன பண்றது, வந்துட்டான் வந்துட்டான்.
பாப்போம்.
அம்மா, நான் இனிமே இந்த குடிசையில இருந்து கொள்ளவா?
கண்ணே, கண்ணே, என் ஆயுள் இருக்கிற வரைக்குமே நீ இருக்கலாம் அப்பா. உனக்கு எந்த கவலையுமே இருக்காதுங்க.
போச்சுடா போச்சுடா.
இதை கொண்டு போய் எங்க அம்மா கொடுத்த சிறிதளவு பொன்பொருள் இருக்கு, உங்க தேவைக்கு நீங்க எடுத்துக்கோங்க.
சரி, நான் இது கானகத்துல என்னப்பா நான் பண்றது இல்லாம? கண்ணு பேராண்டி, ஏய் என்னடா பண்ற அதை எடுத்து?
எடுத்து வைப்பமாயிரா ஐயா, என்ன அவசரப்படுறா? வைக்கிறேன் கம்முனுறா.
டேய், இது நம்ம என்ன பண்றோம்? அந்த பரணச்சாலை இருக்குல்ல, அதை தூக்கி ஒரு பக்கம் மூலையில வைங்கடாத.
ஏமா,
நான் முதல்ல வைக்கிறேன்னு தான் பாக்குறேன்.
கண்ணு,
இந்த காட்டுக்குள்ள என்னம்மா வேலை இருக்கு?
கண்ணு, இந்த பரணச்சாலை போட்டு எனக்கு கொடுத்துக்கிறாங்க. இந்த பரணச்சாலையில நான் கஞ்சோ கூழா நான் காய்ச்சி வைப்பேன். இந்த ஆடு மாடுகள் எல்லாம் இந்த பசங்க எல்லாம் போய் மேய்ச்சிட்டு வருவாங்க.
நாங்க தான் ரெண்டு பேர் தான்.
ஆனா ஆடு மாடு மேய்க்கிற வேலை தான் இங்கயா.
ஆமா, ஆடு மாடு மேய்ச்சிட்டு எழுது மேய்ச்சிட்டு வர்றாங்களா போய் ஆடு மாடு எல்லாம்.
இனிமே நீங்க இதற்கு வயதான காலத்துக்கு எங்கேயுமே போக வேண்டாம்.
சரிப்பா.
நான் இந்த அண்ணனோட சேர்ந்துட்டு நானும் மலையில போய் மாட்டை மேய்க்கிறேன். மாலை பொழுதானா வீட்டுக்கு வந்துருவல்ல,
பரவாயில்லடா. ஆமாப்பா,
எப்படியோ வேலை குறைஞ்சிட்டோம் நமக்கு.
நானும் வேலை செஞ்ச மாதிரி இருக்கும், நீங்களும் எனக்கு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும்.
பேச்சு வாய மாட்டிக்கிட்டான்.
பேசுங்கப்பா.
ஆமா,
எப்படியோ நமக்கு. ஏண்டா டேய், நமக்கு அப்படியே ஒரு இழுச்ச வாய் மாட்டிக்கிட்டான். இவனை வச்சுட்டு நாம அப்படியே
இவனை வச்சு நாம ஆட்டையும் மாட்டையும் ஓட்டி விட்டு நாம ஆலமரத்தடி அப்படியே ஜாலியா படுத்து தூங்கிட்டு சாப்பாட்டுக்கு மட்டும் வந்துருவோமே.
ஆமா பாட்டி, இவன் இங்க இருக்கட்டும் பாட்டி.
டேய், பத்திரமா கூட்டிட்டு போகணும் இல்லாம.
சரி பாட்டி.
இவன் தெரியாத குழந்தை, வெளி உலகம் என்னன்னே தெரியாது இல்லாம. கானகத்தில் தனிமையா இருக்கிறோம். அதனால கரடி, புலி, சிங்கம் சொல்லக்கூடிய மிருகம் எல்லாம் வந்துரும். நீங்க தான் பார்த்து பதனமா கூட்டிட்டு போகணும் இல்லாம. கண்ணு, ஆனா இந்த கானகத்தில் கிணங்கி ஆடு மாடு மேய்ப்பது போவதா இருந்தா அதுக்கு ஒரு கட்டளை இருக்குதப்பா.
சொல்லுங்க.
கண்ணே.
வாங்க, வாங்க, வாங்க. என்ன செய்யணும் சொல்லுங்க.
கண்ணே, நான்கு திசையில நீ மூன்று திசை போ, ஆனா ஒரு திசை மட்டும் நீ போகாதப்பா.
எதுன்னு சொல்லவே இல்லையே.
கண்ணே, நீ வட திசை மட்டும் நீ போகாத.
ஏமா வடக்கு போனா என்ன?
பாத்தியா பாட்டி? பாத்தியா?
எதுக்கு பேசுற பாத்தியா?
பாத்தியா?
அப்பயே சொல்ல.
நீ சொன்னதெல்லாம் நான் ஏதாவது எடுத்து பேசுறேனா?
அவனுக்கு ஒண்ணும் தெரியாத குழந்தைடா.
இரு பாட்டி.
இப்ப எவ்வளவு பேசுறோமா?
வடக்கு திசை போ. ஏன்? நாங்க வடக்கு திசை ஏன் போக கூடாதுன்னு கேட்டோமா? வந்தோடனே இவன் மேல புண்டை கட்டுறான் பாத்தியா?
டேய், டேய், டேய்.
ஏய், எங்க பாட்டி, ஏய், எங்க பாட்டி சொல்றாங்க, நீ ஏன் என்னன்னு கேள்வி கேட்க கூடாது.
சொன்னா சரி, அவ்வளவுதான்.
போனா என்ன?
ஏய், சரி, போனா என்ன அர்த்தம்?
மறுபடியும்
ஏய்,
பெரியவங்க சொன்னா, டேய், இருடா கண்ணு, இருடா கண்ணு, அவசரப்படாதடா.
என்னடா போனா அப்படின்னா ஆமா.
அம்மா வடக்கு போகாதேன்னு சொன்னாங்க. நான் போனா
ஏய், அந்த வார்த்தை தான் சொல்லக்கூடாது.
கையோடு, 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 கையோடு.
கேட்க கூடாதுடா.
சரிப்பா, இருப்பா, இருப்பா, ஏன் அப்படி கோவச்சுக்கிற?
என்ன கேக்குறான்?
இவங்க எல்லாம் நீ பெத்த பிள்ளைங்களா?
நான் பெக்காமையே வளர்ந்த பிள்ளைங்க அது இல்லாம.
என்னடா அனாதையா வந்தது?
ஏய், ஆறு அனாதை. ஆறு அனாதை.
ஏய், டேய்,
அப்படியே அல்லல்லே குத்தியா பாத்துக்கோ. அனாதையா?
இப்ப கஞ்சி வேணுமா வேணாமா உங்க ரெண்டு பேருக்கு?
இரு, இரு பாட்டி.
பாட்டி.
யார் அனாதைன்னா? இரு, இரு பாட்டி. டேய், யார் அனாதைன்னா?
நான் அனாதை.
டேய்.
இப்ப நானே அனாதை, நானும் அனாதை தானே.
அப்படி சொல்ல, அப்படி சொல்ல.
நீ அனாதையா இருப்ப. ஏன்னா, நான் சின்ன வயசுல இருந்து, நான் பால் எங்க பாட்டிகிட்ட தான் குடிச்சு வளர்ந்தேன்.
ஆமா. நான் ஒரு பக்கம், இவன் ஒரு பக்கம்.
ஆமா. பாட்டி பால் ஊத்தி வளர்ந்துருச்சு. யார்ரா அனாதைன்னா? டேய்.
தெரியாம கேட்டு
டேய்.
பொறுமை கண்ணு, பொறுமை. உனக்கு மட்டும் எப்ப, உனக்கு மட்டும் எப்படா அப்படி கோவம் வருது?
யார்ரா, ஏண்டா, யார்ரா அனாதைன்னா?
டேய், கண்ணு. ஏய், கண்ணு, கோவத்தை பொறுடா கண்ணு.
டேய், வா, வா.
ஏய்.